கர்த்தரை கம்பீரமாய் பாடி நம்முடைய இரட்சணிய கன்மலையை சங்கீர்த்தனம் பண்ண கடவோம் என்று கூற வைத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசுவையே பாடுவோம். தன் வாழ்நாட்களில் சுமார் ஆறாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான பாடல்களை எழுதினவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? ஆயிரத்தி எழுநூற்றி ஏழாம் ஆண்டு இங்கிலாந்தில் கிறிஸ்தவ போதகருக்கு மகனாக பிறந்தார் சார்லஸ் வெஸ்லி. இவர் மெத்தடிஸ்ட் சபையை ஸ்தாபித்த ஜான் வெஸ்லியின் சகோதரர் ஆவார். இளம் வயதில் வெஸ்ட்மின்ஸ்டர் என்ற இடத்திலும் பின்னர் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலும் கல்வி பயின்று பட்டம் பெற்றார். பதினெட்டாம் நூற்றாண்டில் மாபெரும் சமுதாய சீர்திருத்தம் நடைபெறுவதற்கு காரணமாக அமைந்தவர் இவர். ஆக்ஸ்போர்ட் சர்வ கலாசாலையில் இவர் கல்வி பயிலும் போது பரிசுத்தர் குழு என்ற அமைப்பை ஆரம்பித்தார். இக்குழுவின் அங்கத்தினர்கள் அனைத்து காரியங்களையும் ஒழுங்கும் கிரமமுமாய் செய்வதை பார்த்த மற்ற மாணவர்கள் இவர்களை மெத்தடிஸ்டுகள் என்று கேலியாக அழைத்தனர். ஆனால் பின்னர் இதுவே மெத்தடிஸ்ட் திருச்சபை அமைவதற்கு பாலமாக அமைந்தது. படிப்பை முடித்த சார்லஸ் வெஸ்லி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இங்கிலாந்து திருச்சபையின் போதகராக நியமிக்கப்பட்டார். பின்னர் அமெரிக்காவின் ஜார்ஜியா குடியிருப்புகளில் வாழும் மக்களின் ஆவிக்குரிய மறும மறுமலர்ச்சிக்கெனவும் அங்குள்ள இந்தியர்களிடையே நற்செய்தி பணியாற்றவும் இங்கிலாந்து திருச்சபை இவரை அமெரிக்காவிற்கு அனுப்பி வைத்தது. அட்லாண்டிக் மகா சமுத்திரத்தில் இவர் பயணம் செய்து கொண்டிருந்த போது மொராவியர்கள் என்ற ஆவிக்குரிய கூட்டத்தாரை சந்தித்த இவருடைய ஆவிக்குரிய வாழ்வு இன்னும் வைராக்கியமடைந்தது. ஒரு நாள் இவர் தான் பயணம் செய்து கொண்டிருந்த குதிரையிலிருந்து தூக்கி எறியப்பட்டார். தலை, கால், கை அடிபட்ட இவர் ஒரு நாள் முழுவதும் பேச்சு மூச்சின்றி படுக்கையில் கிடந்தார். மறுநாள் விழித்தெழுந்த இவர் ஒரு பாடலும் எழுதாமல் ஒரு நாளை வீணாக்கி விட்டேனே என்று எண்ணி வருந்தினார். சிறந்த பாடல் எழுதும் வரம் கொண்ட இவர் தன்னுடைய பாடல்களால் லட்சக்கணக்கான மக்களை கிறிஸ்துவண்டை வழிநடத்தினார். அன்பரே, நமது தாளந்துகளால் பிறரை கிறிஸ்துவண்டை வழி நடத்துகின்றோமா? பாவ சுபாவ இருளில் கட்டுண்டதே என் ஆவியும் உந்தன் ஒளி உயிர்ப்பிக்க என் மா இருள் நீங்கிற்றே என்று தன் பாடலின் வரிகளில் சார்லஸ் வெஸ்லி குறிப்பிட்டுள்ளார். ஆண்டவரே, நீர் எனக்கு தந்த தாளந்துகளை உம் நாம மகிமைப்பட பயன்படுத்துவேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.